நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சிராதா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா கௌதம்க்கு வேலை கிடைக்காம இல்ல. கிடைக்குது வேலை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க சில பிரச்சனைகள் இருக்கிறதுனாலயும், அதுலயும் அந்த மேனேஜரே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி வந்து தப்பு பண்ண சொன்னா தப்பு பண்ணுவியா? அது மட்டும் இல்லாம கணக்குல வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் மாத்தி எழுத சொன்னா எழுதுவியா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டு, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வேலைய தூக்கி போட்டு வந்துட்டாங்க. இந்த மாரி ஒரு வேலைய செய்யறதுக்கு நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, நான் நேர்மையா தான் இருப்பேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க. நேர்மைக்கு மதிப்பே கிடையாது அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம கௌதமுக்கு இப்ப எங்கேயுமே வேலை கிடைக்கல. அவரும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் போய் தேடிட்டு வந்தாங்க. நம்ம இலக்கியாவுக்கும், கௌதமுக்கும் என்னாச்சு? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க? அப்படின்றது எல்லாத்தையுமே இலக்கியாவும், கௌதமும் சொல்றாங்க. ஏன்னா இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு கிடைச்ச ஒரு வேலைய விட்டு குடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இத கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா இது கிடைச்ச வேலைய வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா விட்டுட்டு வந்துட்டாளே அப்படின்ற மாரி நினைச்சு, நம்ம ஜானகியோ, ரேவதியோ வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப ஹேப்பி ஆனாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணிட்டு வந்திருக்க மேம். இந்த புண்ணியம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீ செஞ்சிருக்க புண்ணியம் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு நல்ல வழிய காட்டும். நீ சீக்கிரமா ஒரு நல்ல வேலையில சேர்ந்துருவ அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம இலக்கியாவுக்கு மோட்டிவ் தான் பண்ணாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கௌதமும் இருந்துட்டு, எனக்கும் வேலை குடுக்குறேன் அப்படின்ற மாரி சொன்னாங்க. எல்லாமே என்னோட ப்ரொஃபைல் எல்லாமே பார்த்துட்டு, அதுவும் நான் கம்பெனியில ஓனரா இருந்தேன் அப்படின்ற மாரி தெரிஞ்சுக்கிட்டு, இந்த வேலைய குடுக்கறதுக்கு தயாரானாங்க. ஆனா அந்த கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் சரியில்ல. அந்த கம்பெனியில நெறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராடு நடக்குது. அதுக்கு என்ன உடந்தையா இருக்க சொன்னாங்க. அதனால அதையும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச வேலைய விட்டு வந்தாங்க. இலக்கியாவும் கிடைச்ச வேலைய விட்டுட்டு தான் வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் கிளம்பி எல்லா இடத்துக்கும் வந்து போயிட்டு மறுபடியும் வேலை தேட போறாங்க. ஏன்னா இப்படியே இருந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஏற்கனவே இந்த 2 பேருமே நம்ம அதாவது கௌதம் இலக்கியாவை வந்து வேற இலக்கியாவும் அந்த விஷயத்துக்காக அவங்க பயப்படல. சீக்கிரமா வந்து அப்படின்ற மாரி தான் வந்து நெனச்சாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து தப்பு தப்பா முடிய ஆரம்பிச்சுச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிச்சுச்சு. இப்போ என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளும் வந்து எல்லா கம்பெனிக்கும் ஏறி இறங்குறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வீடு திரும்பிடுறாங்க. ஆனா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு திரும்புறதில்ல. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள இவங்க எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. நம்ம கௌதம் வரவே இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, "கௌதம் எங்க வந்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வராம இருக்கீங்க." அப்படின்ற மாரி வந்து கேட்டிருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கிட்டத்தட்ட 7, 8 மணி ஆன டைமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி இன்னும் ஒரு 2 கம்பெனி இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்க சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஸ்கூட்டில வந்தது மட்டும் இல்லாம, ரொம்ப கண்ட்ரோல் இல்லாம வண்டியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ விழுந்துடுறாங்க. அத பார்த்த உடனே கௌதம்க்கு என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம சடனா ஃபோன கட் பண்ணிட்டு கௌதம் உடு உடுன்னு ஓடி போய் அந்த பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா தூக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில ஆம்புலன்ஸ் எல்லாம் வர வச்சு நம்ம கௌதம் வந்துட்டு அந்த பொண்ண ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போயிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, ஏதாச்சு இருக்காளா அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இப்போ அந்த இவங்க இருக்காங்க இல்லையா? அதாவது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா, அந்த பொண்ணு இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப வந்து மயக்க நிலைமையில இருக்காங்க. அதுவும் இல்ல, மயக்க நிலைமையில இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை அப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட பாய் ஃபிரெண்ட் வந்து ட்ரக்ஸ் குடுத்திருக்கான். அந்த ஒரு விஷயத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டாக்டர் சொல்றாங்க கௌதம் கிட்ட. இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ட்ரக்ஸ் குடுத்திருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அத கேட்ட உடனே வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கௌதம்க்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் போறாரோ அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. இத உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. யாருக்குமே என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கௌதம் ஒரு மிகப்பெரிய விஷயத்துல சிக்கியிருக்காங்க. கண்டிப்பா நம்ம கௌதம் தான் மாட்டுவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே கௌதம் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போறது, எப்படியாச்சும் சீக்கிரமா அந்த கம்பெனியில வேக்கன்சி வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற மாரி வந்து நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி ஆகும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அந்த டாக்டர் சொல்றத கேட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி தான் மயக்கமாயிருக்காங்க அப்படின்ற மாரி சொன்னதுக்கு அப்புறமா, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அந்த பொண்ணு யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணோட பர்ஸ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாரி வந்து உங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை பெருசாக ஆரம்பிச்சிருது. அதாவது அந்த பொண்ணு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுக்கும் நம்ம கௌதமுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ண காப்பாத்துனாங்க, அந்த பொண்ணோட உயிர. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பொண்ணுக்கு எதுனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா, அதுக்கு காரணம் கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கடைசியில அந்த பொண்ணு கண் முழிச்சதுக்கு அப்புறமா, இதுக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இப்ப நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமே இவர் தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதம கை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதம் ஏற்கனவே கம்பெனி கம்பெனியா ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தாரு. எங்கேயுமே எந்த ஒரு வேலையுமே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அடுத்ததா வேலை கிடைக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு கம்பெனில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கே கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரோட பொண்ணு. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கௌதம்க்கு உண்டான ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஏற்கனவே அவர் நல்லது தான் செஞ்சுகிட்டு இருந்தாரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான் எல்லாருக்குமே செய்வாரு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட உயிர காப்பாத்துனதுனால நம்ம கௌதம் அடுத்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் ரொம்ப ஹேப்பியா இருக்க போறாங்க. ஆனா அஞ்சலியோட நிலைமை தான் என்ன ஆகப் போகுது அப்படின்றது தெரியல. அஞ்சலி அந்த சொத்த கார்த்திக்கிட்டயே வச்சுக்கிட்டு, அவ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூடயே ஓட்டிக்கிட்டு சந்தோஷமா இருந்திருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா அஞ்சலி நினைக்க ஆரம்பிச்சுட்டா. இதுக்கு மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் குழந்தை இல்ல அப்படின்ற காரணத்த காட்டி, இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிச்சு விரட்ட தான் போறான். இந்த சொத்து பத்துன்னு வந்துட்டா எல்லாருமே ஒரே மாரி தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்க விரட்டணும். அதாவது கார்த்திக்கோட சொத்து மொத்தத்தையுமே ஆட்டைய போட்டு கார்த்திக்க விரட்டணும் அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவி வந்துட்டு அஞ்சலி விரட்டுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்க பிளான் வந்து அவ்ளோ மாஸ்டர் மைண்டான பிளானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கொஞ்சம் நார்மலான பிளான் தான். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இந்த கார்த்திக் பயங்கர கோவமானது. அஞ்சலி வரட்டும், உண்டு இல்லன்னு பண்ண போறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட கூட சொல்லாம அவ வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 அவங்க அம்மா அக்கவுண்ட்க்கு அனுப்பிச்சு வச்சிருப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவும் கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது அஞ்சலி எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அத மேனேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அதுவும் இல்லாம இந்த பைரவி நினைக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவ விரட்ட நினைச்சாங்க. ஏன்னா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு எதிரா இருக்காங்க. பைரவிக்கு எதிரா செயல்படுறாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரா இருந்துட்டு இருக்கா அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலியும் விரட்ட நினைக்கிறாங்க. அப்படி விரட்டிட்டாங்க அப்படின்னா, உண்மையிலேயே இந்த பைரவி விட ஒரு புத்திசாலி, ஒரு கெட்டிசாலி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமா இந்த அஞ்சலிய கார்த்திக் கிட்ட இருந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு கார்த்திக்க சேவ் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.